அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் 5 கிரக நிலைகள் ஏழாம் இடமாகிய கலஸ்திரஸ்தானத்தில் சஞ்சரிப்பது எப்பேற்பட்ட மாற்றத்திற்கு வித்திடுகிறது, இவை நடந்தே தீரும் என்ற இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது 5 கிரகநிலைகள் ஒரே இடத்தில் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்றன. அப்படி ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பது எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பை இருக்கிறது, நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரகதியில் ஆறாம் இடத்திற்கு செல்கிறாருங்க. மாதத்தின் துவக்கத்தில் சுக்கிரனுடைய இந்த மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து செல்லக்கூடிய சந்திரன் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. ஆவணி 2 ஆவணி 4 வரையிலும் சந்திராஷ்டமமாகவும் அதற்கு பிறகு ஆவணி 29 31 வரை அஷ்டமத்திலும் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரன் இந்த மாதத்தில் 5 நாட்களுக்கு மேலாக அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த தினங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மற்றபடி அனைத்துமே நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சந்திரனின் அமைப்பு காரணமாக உள்ளது. அது மட்டுமல்லாது ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. இது நல்ல ஒரு வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதனின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. ஆவணி 2 முதல் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வதால் சில விஷயங்கள்ல எதிர்பாராத தடைகளும் தாமதத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் நிறைவேற்றுவதில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. வீடு, வீட்டு மனை, நிலபுலம், வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான யோகம் இருந்தாலும் சில தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அஷ்டமஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். ஏழாம் இடத்திற்கு சூரியன் வருவது எண்ணிய காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளுக்கு இருந்த தடைகள் விலகுகிறது. சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். பெரிய அளவிற்கு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பது பலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் ஒரு சிறந்த அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு வக்ரகதியில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் அமர்கிறார். இது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியினுடைய இந்த மாற்றம் என்பது குடும்ப ரீதியாகவும் உத்தியோகம், தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை இந்த ஆவணி மாதத்தில் உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு மற்றும் ராகுவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றனர். ராகு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் நிலை என்பது திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானும் வக்ரகதியில் 26ஆம் தேதியிலிருந்து திரும்புகிறாருங்க. இது நல்லதொரு மாறுதலாக பார்க்கப்படுகிறது. குடும்பஸ்தானத்திற்கு குரு திரும்புவது குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் நினைத்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு எடுத்து காட்டுகிறாருங்க. குருவின் அமைப்பு பல்வேறு விதமான பாதிப்புகளை விலக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால் ஜென்ம ராசியை விட்டு ராசியின் அதிபதி விலகுவது நன்மை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு, ராகு, சந்திரன், சுக்கிரன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகின்றன. எனவே குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல்வேறு விதமான உடல் சார்ந்த பிரச்சனைகள் சீராகும். மனநலத்தை பாதித்து வந்த தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் தீர்வுக்கு உள்ளாகுங்க. உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வருமானம் ஒரே சீராக அமையும். வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் இருந்தாலும் அவற்றை கடன் வாங்காமல் சமாளிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் தற்போது கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் குரு மூன்றாம் இடத்திலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறார். குடும்பஸ்தானத்தை நோக்கி வருவது குரு பகவானின் அமைப்பு காரணமாக நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகி இருக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வையும் தங்கு தடையின்றி பல விஷயங்களை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கிறது. எனவே குருவின் அமைப்பு மற்றும் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க மாறுதலாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன் கிடைக்கும். திருமணம் மற்றும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை தடையின்றி சிறப்பாக நடத்தி முடிக்கலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் ஜென்மராசியை விட்டு விலகுவது தற்காலிகமாக சந்தித்து வந்த பின்னடைவு, வருத்தம், ஏமாற்றம், தடை போன்ற அனைத்தையுமே உத்தியோக ரீதியான பணிகளிலிருந்து விலக்கி நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுங்க. உத்தியோக சூழ்நிலை திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. உத்தியோக பொறுப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரித்து மிக சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடித்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் நல்ல மாறுதலாகவும் நிம்மதியான ஒரு உத்தியோக சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நிச்சயமாக அவை கிட்டும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர மாறுதல் மிக சிறந்த மாறுதலாக பார்க்கப்படுகிறது. பல விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகுகிறது. புதிய முயற்சிகளை அளவோடு இறங்கலாம். அளவோடு இறங்கினால் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கும். மொத்தம் மற்றும் சில்லறை நடைபாதை வியாபாரிகளுக்கு பல அற்புதமான லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைகிறது. கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் அவற்றை அடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிக முயற்சியின்றி உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகள் தேடி வரும். சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடி கொடுக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு திருமணம் உள்ளிட்ட பல சிறப்பான முயற்சிகளில் ஈடுபடும் போது நல்ல பலன் நிச்சயமாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிற்கு அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகிறது. பல கிரகநிலைகள் சுப பலம் பெற்று சஞ்சரிப்பதே இதற்கு மிக முக்கிய காரணம். அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன் பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. சனி வக்ர பயிற்சி, சுக்கிர வக்ர பயிற்சி போன்ற பயிற்சிகள் மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கட்சியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி நல்ல செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதிலும் எந்தவிதமான தடையும் தாமதமும் இல்லை. எனவே அரசியல் துறையில் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த ஆவணி மாதம் முழுவதும் கல்வியில் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சலும் வருமானமும் அளவாக இருக்கும். நவீன இயந்திரங்கள் வாங்குவதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். பழைய கடன்கள் சற்று மனதிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் சற்று விரயத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. செவ்வாய் சாதகமற்று செல்வது அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக மாறியிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியும் சாதகமாக மாறுவது பெண்மணிகளுக்கு வீண் கவலைகள் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். உடல் உபாதைகள் விலகும். மனதில் நிம்மதி கிடைப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த கடுமையான பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் உண்டு.